ஜெயகாந்தனோட ஒரு கிளாசிக் கதை இது. ஒரு புது மாப்பிள்ளையோட மனசுக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கதையே ஒரு பயங்கர சண்டையில தான் ஆரம்பிக்குது. நந்தகோபால் தம் மனைவி வத்சலா மேல கோபப்பட்டு வெளியே வந்து நிக்கிறான். வெளியில ஒரே இருட்டு. ஐயோ, என் பேச்சுலர் வாழ்க்கை போச்சேன்னு வருத்தப்படுறான். இதுக்கெல்லாம் காரணமானவங்கள மனசுக்குள்ள திட்டுறான். அப்பதான் அவனுக்கு கிரிஜாவோட ஞாபகம் வருது. ஆனா அவள அந்த ஷெய்தானன் தான் கோவமா நினைக்கிறான். சரி, இந்த நடுராத்திரியில கிரிஜாவை பாக்குறது தான் ஒரே வழின்னு அவனுக்கு தோணுது.
ஆனா திடீர்னு ஒரு வன்முறை எண்ணம் அவன் மனசுல வருது. அது அவனுக்கே அருவருப்பா இருக்கு. ஒரு பழைய பயங்கரமான ஞாபகத்தை அது கிளறுது. என்ன ஞாபகம்னா, நடுராத்திரியில அவங்க அம்மா போட்ட அலறல் சத்தம்.
அவங்க அப்பா அம்மாவ மிருகத்தனமா அடிச்சது. அந்த கொடூரமான காட்சி அவன் கண்ணு முன்னாடி வருது. அந்த அடிய விட அடுத்த நாள் ரெண்டு பேரும் எதுவுமே நடக்காத மாதிரி சமாதானமா இருந்ததுதான் அவனுக்கு அருவருப்பா இருந்துச்சு. இதனாலதான் அப்பா மேல வெறுப்பு, குடும்ப வாழ்க்கைனாலே ஒரு அருவருப்பு, கல்யாணமே வேணாங்கிற முடிவுக்கு வந்தான். அவன் மனசுல வத்சலா ஒரு பக்கம், கிரிஜா இன்னொரு பக்கம். ரெண்டு பேரும் ரெண்டு துருவங்கள் மாதிரி. கிரிஜாவோட இயல்பான பழக்கம்தான் குடும்ப வாழ்க்கை மேல இருந்த அவனோட பயத்தையே போக்கிருச்சு. கல்யாணத்துக்கு சம்மதிக்கவும் வச்சுது. நடுராத்திரி சைக்கிள்ல அவளோட வீட்டுக்கு வர்றான். அவ ரூம்ல லைட் எரிஞ்சிட்டு இருக்கு.
அவன பார்த்ததும் கிரிஜாவுக்கு அவ்ளோ சந்தோஷம். ஏ, வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறா.
உள்ள போனதும் நந்தகோபால் புலம்ப ஆரம்பிக்கிறான். வத்சலா பண்றது, அவனோட கஷ்டம், நீ எல்லாத்தையும் சொல்றான். அவன் பேசிட்டே இருக்கான். ஆனா கிரிஜா எதையும் பேசாம தன் கால்ல இருக்கிற காயத்தை கவனிச்சிட்டு இருக்கா. அவ கடைசியா பேசுறா. ஆனா அவனுக்கு ஆறுதல் சொல்லல. அவ மனைவிக்கு தான் பரிதாபப்படுறா. கிரிஜா ரொம்ப சிம்பிளா சொல்றா. வத்சலா ஒரு குழந்தை, ஆனா நீங்க அனுபவசாலி, நீங்க தான் பொறுமையா அவளுக்கு வழி காட்டணும். அவ சொன்னது அவனுக்கு புரியுது. அப்போதான் அவ கால்ல இருக்கிற காயத்தை கவனிக்கிறான். என்னாச்சுன்னு கேக்குறான். அதுக்கு அவ சொல்ற பதில்தான் இந்த கதையோட மையமே. புது செருப்பு கடிக்குமான்னு பழைய செருப்பைய வாங்குவோம். இங்க புது செருப்புங்கிறது வத்சலாதான். ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அதோட பழகி போறதுதான் சரி. இந்த ஒரு வார்த்தை நந்தகோபால உலுக்கிறது. அவ கைய பிடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிச்சிடுறான்.
சோ நம்ம வாழ்க்கையிலயும் பழகின செருப்போட சௌகரியத்தை தேடுறோமா, இல்ல புதுசோட கஷ்டத்தை பொறுத்துக்கிறோமா?